எலுமிச்சம்பழமும் பச்சை மிளகாயும் வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் பெரிய எலுமிச்சம்பழமாக ஒரு ஏழு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்குறேங்க. எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மிளகாய் தான், ஒரு பதினாறு மிளகாய் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் இருக்கும். இது ஒரு நானூறு கிராம் வரைக்கும் இருக்கும். நான் எடை போடலைங்க, சைஸை வச்சு அளவு வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உள்ளே இட்லி தட்டு வச்சுக்கலாம். இப்போ நாம் எடுத்துருக்கிற எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாய் இதை இட்லி தட்டில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தட்டுலையும் நான் ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு எலுமிச்சம்பழமும் வைக்கிறேன். ஏழு குழி இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி வைக்கிறேன். நீங்கள் மொத்தமாக போட்டு வேக வைக்கணும்னாலும் அப்படியே கலந்து போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நாம் எடுத்த பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே நம்ம இட்லி தட்டில் வச்சாச்சுங்க. மூடி போட்டு விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாயை பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம இப்போ பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடணும். நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இட்லி தட்டில் இருந்து எலுமிச்சம்பழத்தையும் பச்சை மிளகாயும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நல்லா சூடு ஆறணும். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் அயன் பேன் வச்சுருக்கேங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ரெண்டையுமே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பரட்டி விடுங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே பொரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த கடுகு வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு பரட்டு பரட்டி விடலாம். அந்த சூட்லேயே நல்லா பொரிஞ்சிட்ருக்கும். இப்போ நல்லா நிறம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா சூடு ஆறட்டும். நாம் வேக வச்சு எடுத்த பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழம் எல்லாமே சூடு ஆறிடுச்சுங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த காம்பை நாம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மிளகாயிலையும் நான் காம்பை எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா நம்ம நாலாக வெட்டிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அப்படியே கொல கொலன்னு. இந்த மாதிரி வெட்டிட்டு இதில் இருக்கக்கூடிய நம்ம விதைகளை எடுக்கணும். அதுக்காக தான் நம்ம வெட்டுறோம். இந்த விதைகளெல்லாம் நீக்கிக்கலாம். நீக்கிட்டு இன்னொரு தடவை நம்ம இதை ரெண்டாக வெட்டிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான். ஆக ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம நாலு துண்டாக வெட்டினா போதும். அதில் இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்துடணும். மிளகாயில் இருக்கக்கூடிய காம்புகளை எடுத்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தில் இருந்த அந்த விதைகளையும் எடுத்துட்டேங்க. பச்சை மிளகாயில் இருந்த அந்த காம்புகளையும் எடுத்துட்டேன். பாருங்கள், இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. அந்த விதைகளோடு நம்ம சேர்த்து அரைச்சோம்னா கசப்புத்தன்மை வரும். அதனால் கண்டிப்பாக அதை எடுத்துருங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச வெந்தயம் கடுகு நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன்.
நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு வெந்தய பொடி பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்குது. இதை நாம் அந்த பிளேட்லேயே மாற்றி வச்சுக்கலாம். நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நாம் கடுகு வெந்தயம் அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே மறுபடியும் இதை மிளகாயும் எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். நான் ஆவியில் வேக வச்சுருக்கேங்க. இதே நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் தண்ணியில் போயிடும். அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால தான் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, இட்லி தட்டில் வைக்கிறீங்களே சத்துக்கள்லாம் போயிடாதான்னு. ஆவியில் வேக வைக்கும் பொழுது சத்துக்கள்லாம் வெளியேறாது. நாம் வேக வச்ச பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழம் மாற்றி விட்டாச்சுங்க. இதில் சுத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அதோட ஈரப்பதத்திலே நம்ம இதை அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வழவழப்பாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழம் ரெண்டையுமே சேர்த்து அரைச்சிட்டோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி துண்டுகள் தெரியும். பச்சை மிளகாயும் அதே மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான கடாய் இல்லைனா பாத்திரம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நான் மெஷரிங் கப்பில் அரை கப், அதாவது நூற்றி இருபத்தைந்து எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாயை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகும் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டை நான் இடித்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூண்டு சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. நான் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால உடனே வதங்கிடுது. ரெண்டு நுக்கு கருவேப்பிலை சுத்தமாக அலசி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு தோல் நீக்கிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த பூண்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நாம் அரைச்ச இந்த விழுது எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாய் அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம். நீங்கள் கேட்பீங்க ஏன் அரைச்சி தான் சேர்க்கணுமான்ட்டு. அரைச்சி சேர்த்தா நல்லா தொக்காக கிடைக்கும் நமக்கு. சப்போஸ் உங்களுக்கு கடித்து சாப்பிட்ற மாதிரி துண்டுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே முழுசாக கூட நம்ம நாலு நாளாக வெட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா எலுமிச்சப்பழ துண்டுகள், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். மிளகாயை மட்டும் ரெண்டு ரெண்டாக பிச்சு கூட நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். அது மாதிரி சேர்த்தும் சாப்பிட்லாம். சில பேருக்கு கடித்து சாப்பிட்றது பிடிக்கும். அது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க அப்படி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தொக்கு செய்கிறேன், அதனால் அரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்ம சேர்த்த பூண்டு கருவேப்பிலை எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்தாச்சு.
இப்போ இதில் நாம் காரத்துக்காக நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துட்டோம். அந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கலருக்காக தான் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்க போகிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப காரம் குறைவாக இருக்குங்க. ஆனால் ஊறுகாய்க்கான நிறத்தை நமக்கு கொடுக்கும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா நீங்கள் மிளகாய் கொஞ்சம் குறைச்சிட்டு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அதுலேயும் காரம் குறைவாக தான் இருக்கும். அதை சேர்த்து கூட செய்யலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தேன். நம்ம ஊறுகாய்க்கான அந்த நிறம் வந்துடுச்சு. ஊறுகாய்னாலே இந்த கலரில் இருந்தால் தான் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். உங்களோட உப்பு காரத்தை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு நம்ம சேர்த்த காரம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நாம் அரைச்சி வச்ச இந்த கடுகு வெந்தய பொடி அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. எப்பவுமே நம்ம எலுமிச்சம்பழத்தை தனியாக தாங்க கட் பண்ணி ஊறுகாய் போடுவோம். நம்ம உப்புல ஊற வச்சு கூட ஊறுகாய் போடலாம். அந்த மெத்தடு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரெல்லாம் வைக்கல, ஃப்ரெஷ்ஷாக சட்டுன்னு நம்ம ஊறுகாய் செஞ்சிடலாம். நம்ம வேக வச்சு செய்யும் பொழுது அந்த ஊற வச்ச அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு கிடச்சிரும். இன்ஸ்டண்ட்டாக நம்மளால் ஊறுகாய் செஞ்சிட முடியும். அதில் கசப்பு சுவையெல்லாம் எதுவுமே இருக்காது. ஊறுகாய் ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுலேயும் எலுமிச்சம்பழமும் பச்சை மிளகாயும் சேர்த்து நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. இது எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் அருமையாக இருக்கும். நம்ம இட்லி தோசை கூட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி தோசை சப்பாத்தி பூரி இதுக்கெல்லாம் கூட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஒரு பிடி சோறு நம்ம சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம அப்பப்போ கலந்து விடணும். இந்த எண்ணெய் பாருங்கள் வெளியே தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா எண்ணெய் வெளியே தெளிஞ்சு வரணும். நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பப்போ கலந்து விட்டேங்க. இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உப்பு காரம்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு காரம் குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் தூள் போடுறேன். இதுவும் ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெல்லம் தூள் சேர்க்குறது ரொம்பவே டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய புளிப்பு, உப்பு, காரம் எல்லாத்தையும் நமக்கு சமன்படுத்தி கொடுக்கும். வெல்லம் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். தூள் வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாய் வச்சு அருமையான ஊறுகாய் தயாராகிடுச்சு. இது நல்லா சூடு ஆறட்டும். நாம் ரெடி பண்ண ஊறுகாய் இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நீங்கள் கண்ணாடி பாட்டில், பீங்கான் ஜாடி, மண் ஜாடி அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பீங்கான் ஜாடியில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். நான் மாற்றி விட்டுக்கிறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாயை வச்சு அருமையான தொக்கு நாம் தயார் பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான சாதத்துக்கும் அருமையாக இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ், அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நம்மளால் சைடிஷ் செய்ய முடியலன்னா சட்டுன்னு இதை வச்சு நம்ம சாப்பிட்றலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அப்படியே எண்ணெய் நல்லா மிதந்துட்டுருக்கு. பார்க்கும் பொழுதே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு இருக்குது, மணமாக இருக்குது. வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி போயிடுச்சுங்க. டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த புளிப்பு அது நேச்சுரலாக இருக்கக்கூடியது தான். அந்த புளிப்புக்கு ஈக்குவலாக இருக்குது நம்ம சேர்த்த உப்பு காரம். அந்த இனிப்பு கடைசியாக சேர்த்துருந்தோம், அது உப்பு காரம் புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான். ஓவராலாக சொல்லணும்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.